எல்லாருக்கும் வணக்கம். லேர்ன் டு ஏர்ன் திரும்பி வந்திருக்கோம். நானும் கார்த்தியன் ஸ்டூடியோவில் இருக்கோம். ஸோ இன்றைக்கி ஸ்டூடியோவில் ரெக்கார்ட் பண்ணுறோம்.
ம்.
ஸோ ஆடியோ குவாலிட்டி நல்லாயிருக்கும், வீடியோ குவாலிட்டி நல்லா இருக்கும். கார்த்தி, போன வீடியோவில் தான் கொஞ்சம் சொதவிட்டோம்ல.
ஆமா சார். வாய்ஸ் நான் நெறைய வாட்டி உங்கள பேச விடாம நடுவுல நடுவுல தடுத்து நிறுத்திட்டேன்.
அது வந்து நம்ம கனெக்ஷன்னால.
அது மட்டும் இல்லாம நீங்க பேசுற வார்த்தை வேற சிலது மைனஸ் ஆயி, மைனஸ் ஆயி வந்துடுச்சு.
ஆமாம், அரை மணி நேரம் நான் பேசுகிறேன், நீ வந்து அதில் 10 நிமிஷம் நீ கேட்கறதில்ல. நீ ஏதோ கனவு கண்டுன்னு உட்காந்துருக்க.
இல்ல அப்படிலாம் இல்ல சார்.
ஆமாண்டா, அதான் கரெக்டாக வள்ளுவர்னு பேர் வச்சிருக்கோம்.
அது ஆமா சார்.
கார்த்தியோட ஆஃபீஸ் பேர் வந்து வள்ளுவர். பாரு, தடவி தடவி பார்க்குறது பாரு. ம்
சார் இப்ப நான் இன்னைக்கு வந்து ஒரு விஷயத்துல வந்திருக்கேன் சார். என்னன்னா, இன்வெஸ்ட்மென்ட் நம்ம பண்றோம்.
ம்
ஒரு ஸ்டாக் மார்க்கெட்ல ஸ்டாக் வாங்குறோம்.
ம்
அது லாங் டைம்ல வச்சிருக்கோம். எல்லாம் ஓகே சார்.
ம்
பட் ஆனா அதுக்கு ஒரு எக்ஸிட்ன்னு ஒரு டைம் இருக்குல்ல சார்.
ம்
அந்த டைம் எந்த டைம் சார்? அது நாங்க எப்படி வந்து பார்க்கறது? பார்க்கறதா இல்ல கால்குலேட் பண்றதா நீங்க எப்படி வேணா வச்சுக்கங்க.
ஏன்டா போட்டு வந்து ஒரு மாசம் கூட ஆகல, அதுக்குள்ள நீ எக்ஸிட் பண்ணுங்கிறியா?
சார் 1 மாசம் இல்ல சார். ஒரு இப்போ எப்படி சொல்ல போறேன்?
நீ வந்து இப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டாக் வாங்கி எவ்வளோ மாசம் ஆகுது?
நான் ஃபர்ஸ்ட் ஸ்டாக் வாங்கி ஒரு 6 மாசம் ஆகுதுன்னு வச்சுக்கங்க சார்.
அதுக்குள்ள எக்ஸிட் பண்ணுங்கிறியா?
இல்ல நான் எக்ஸிட் பண்ணல சார். இப்போ வந்து எப்படி ஒரு லாங் டேர்ம் நான் போடுறேன் சார். அது விட்டுருங்க. இப்ப நான் வந்து ஒரு ஒரு ஸ்டாக்ல வந்து ரூ. 500 போடுறேன். லாங் டேர்ம் நான் விட்டுறேன்.
நீ அவன் ஃப்ரெண்ட் யாராவது கேட்டிருக்கானா போய் சார் கேளுன்னு?
இல்ல, இல்ல, இல்ல. இப்ப அந்த கம்பெனியே இல்ல சார்.
இல்லை, ரொம்ப யோசிச்சு கேட்குற, அதனால தான் நீங்க ரொம்ப டவுட்டாக இருக்கு.
அந்த கம்பெனியே மூட போறாங்க. அந்த கம்பெனி இதுக்கப்புறம் இல்ல. அந்த மாரி டைம்ல
உங்க கம்பெனியை மூட போறாங்கன்னா அப்புறம் ஏன்டா நீ வச்சுருக்க அந்த ஸ்டாக்கை?
அதுதான் கேட்கிறேன். அது மாரி ஒரு எக்ஸிட் போல் நம்ம எப்படி பார்க்கறதுன்னு கேட்கிறேன். எந்த மாரி டைம்ல நம்ம எக்ஸிட் பண்ணலாம்?
நீ வந்து நீ சொல்லதே வந்து உனக்கே தெரியணும். ஒரு ஆள் வந்து இப்போ நீ நம்பி பிஸ்னஸ்க்கு காசு கொடுக்குற, அவன் நேர்மையா இல்லாமல் ஏதோ 2 வாரம் பார்க்குற, அவன் சரியா பிஸ்னஸ் செய்யலைன்னா நீ உடனே வந்து அவன் தோல் தட்டி கேட்க மாட்டே, நீ பணத்தை ரிட்டர்ன் பண்ணிடுறான்னு சொல்ல மாட்டே.
ம். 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 ஆமா சார்.
உட்காந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பியா யாராவது வந்து உனக்கு சொல்றதுக்கு?
அப்படி இல்ல சார்.
அதே தான் எங்கேயும்.
ம்.
ஸோ நீ ஒரு கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்க, நீ வந்து ஓனர், சரியா?
ம். ம்.
நீ கம்பெனியில் ஸ்டாக் வாங்கினா, ஷேர் வாங்கினா நீயும் பிஸ்னஸ் ஓனர், உனக்கும் எல்லா ரைட்ஸும் இருக்குது, சரியா?
ம். ஓகே. ம். ம்.
ஏன்னா உன் சொந்த பணத்தை நீ போட்டிருக்க. ஸோ நீ பார்க்கணும்.
ஆமா சார்.
அதை நீ பார்க்கும்போது எக்ஸிட் ஆகிறதுக்கு 1 2 3 ரீசன் தான் இருக்கணும்.
ம். ம். ம்.
முதல் நீ சொன்ன ரீசன், அந்த பிஸ்னஸே வந்து ஊற்றிக்குது, சரியா?
ம். ம்.
உனக்கு தெரியுது, முதல்ல இருந்த ஓனர் ரொம்ப நல்லா இருந்தார், நேர்மையாக இருந்தார்.
ம். ம். ஓகே. ஆமா.
அவன் பையன் வந்தான், பையன் சரியா இல்லை, சரியா?
ம். ம்.
அவன் பேசுறதே உனக்கு பிடிக்கல, உனக்கு தோணுது இன்னும் ஊற்றிக்கல பிஸ்னஸ், ஆனால் ஊற்றிக்கணும்னு ஒரு நம்பிக்கை.
ம். ம். ஆ ஊத்திக்குன்ற ஒரு நம்பிக்கை இருக்கு.
ஆமாம், ஊற்றிக்க சரியா இல்லை, ஏதோ சரியா போடல, நாடே சரியில்லை அப்படின்னு உனக்கு தோண ஆரம்பிச்சிச்சு.
நம்பிக்கை இல்ல ஒரு ஃபியூச்சர்ல அதுக்கு இது இருக்குன்னு. ம். ம்.
அப்படின்னு நீ உடனே வித்துடணும், சரியா?
ம். 2வது விஷயம் நான் நினைக்கிறது இருக்குமா சார்?
ம்
2வது விஷயம் நான் என்ன நினைக்கிறேன்னா, ஃபியூச்சர்ல இதுக்கு வந்து ஸ்கோப் இருக்காது அப்படின்னு நினைச்சு கூட வித்துக்கலாம்.
ம் ம்
உதாரணத்துக்கு. இப்ப வந்து இப்ப வர்றது நெறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, ஏஐலாம் வாங்குறாங்க. ஏஐ மூலியமா வர கம்பெனி ஸ்டாக்ஸ்லாம் வாங்குறாங்க. அது ஃபியூச்சர்ல நம்மளுக்கு வந்து வேல்யூ இருக்குன்னு வாங்குறாங்க.
ஆனால் அது வந்து அது ஏன் நீ சொன்னது ஒரு நல்ல உதாரணம். ஏன் தெரியுமா?
ம். ம்.
அது ஃப்யூச்சரில் நல்லா வருமா இல்லையான்னு உனக்கு தெரியாது.
அதுவும் கரெக்ட்டு தான் சார்.
அது ஒரு சீட்டு வாங்குற மாதிரி, இந்த லாட்ரி சீட்டு வாங்குறது, அதில் யார் நிறைய பணம் போடுறானோ என்கிட்ட ஒரு 10 கோடி இருக்கு.
ம். ஓகே.
அந்த 10 கோடியை நான் ஒரு கோடி நான் சும்மா விளையாடுறதுக்காக இறக்கி விடுறேன்.
ஏஐ கம்பெனில ஓகே.
ஏன்னா என்கிட்ட 10 கோடி இருக்கு.
10 கோடி இருக்கு. 1 கோடி தானே போடுறோம்.
ஆமாம், அது 9 crores வந்து நான் பத்திரமா வச்சிருக்கேன்.
ம்.
ஐடிசியில், டாட்டாஸில் எல்லா இடத்துலையும் பத்திரமா முக்கியமான இடத்துல வச்சிருக்கேன்.
ம். முக்கியமான ம்.
இந்த 1 கோடி மெத்தம் எடுத்துன்னு சும்மா ஆடுறேன், கில்லாடி ஆடுறேன்.
ம். ஏஐல.
ஆமாம், அதான் ஏஐ ஸ்டாக் எல்லாம் மேலே கீழே தள்ளின்னு இருக்கு.
ம். ஓகே.
நீ வந்து இருக்குது ஒரு 10 ரூபாய்,
ம். அந்த ரூ. 10 தூக்கி ஏஐ போட்டா கஷ்டம்.
நீ வந்து அதை ஏஐ பார்க்குற, நீ நிவிடியா பார்க்குற, எல்லாரும் பேசுகிறாங்க.
என்விடியா.
ஆமாம், என்விடியா வந்து இங்கே இருந்தது $10 இருந்தது வந்து இப்போ எங்கேயோ போயிடுத்து.
ஆமா. ம். ம். எங்கேயோ போயிடுச்சு. ஆமா. நம்ம தாண்ட புடிக்க முடியாது அத. எங்கேயோ போயிடுச்சு.
ஆமாம் ஆமாம், அதே மாதிரி இப்போ இவனும் புதுசாக வரான், அருண் ஏஐன்னு கம்பெனி போகிறான், ஏஏஐ, அருண் ஏஐ.
ம். ம்.
நீ வந்து சும்மா இவனும் ஒரு ஏஐ தானே நம்பிட்டு அவன் சும்மா ஒரு நல்ல டெக்ஸ்ட்லாம் போடுறான்.
ஆமா. ஏஐனாலே ஃபியூச்சர்ல இருக்கிற ஆஃபீஸ் தான்.
ஆமாம், ஃபியூச்சரில் நான் முன்னாடி நான் இந்த கம்பெனி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நானும் என்விடியாவில் வேலை செஞ்சுருந்தேன், நான் அங்கே ஒரு இன்ஜினியராக இருந்தேன், சும்மா ஒரு கதையை நீ உடனே அவனை பார்த்து நம்பிடுற, 10 ரூபா போடுற.
அதனால ம். இப்ப நம்ம தனியா ஒரு கம்பெனி ஆரம்பிக்க போறோம். ம்.
நீ சொன்ன மாரி அவன் காணாமல் போயிட்டான், அவன் 10 ரூபா போச்சு. ஸோ ஒன்று வந்து ஃபியூச்சர், நீ சொன்ன மாதிரி ஃபியூச்சரில் பிஸ்னஸ் இருக்குமா இல்லையா?
ம். ம். ம்.
பிஸ்னஸ் காணாமல் போகிறதுனா நீ வித்தானோ.
ம்.
ஆனந்த் சார் இப்போ ஒரு இன்ஸ்டாகிராமில் சொன்னார், கொடாக்னு ஒரு கம்பெனி இருந்தது, நீ தானே கேமராலாம் எடுக்கிற, கொடாக் தெரியுமா?
ம். ஆமா சார். ஆமா. இந்த இந்த பிரிண்டட் ஆமா.
கொடாக் என்ன தெரியுமா?
தெரியாது சார். அது தெரியாது. ஆனா அது ஒரு ஃபிலிம் கேமரா தெரியும் சார்.
ஃபிலிம் கேமரான்னு என்ன தெரியுமா?
ஃபிலிம்.
கொடாக் வந்து அந்த ஆதி காலத்தில் ஃபிலிம் செஞ்சுருந்தாங்க.
ம். அந்த ஃபிலிம் அந்த ரோல் மாரி.
ஆமாம், இருக்கிறதுலே உலகத்துலேயே அவங்க தான் இருந்த பெரிய கம்பெனி.
ம். அப்போ ரோல் இந்த டைம்ல.
ஆமாம், எல்லாரும் டிஜிட்டலாக மாறும்போது கொடாக் வந்து டிஜிட்டலாக மாறல.
ம். ஆமா. அப்பயும் அவன் ரோல் தான் வச்சிருந்தாங்க.
ரோலை சுற்றி இருந்தான், அவன் உட்காந்து தூங்கின்னு இருந்தான்,
அதுக்குள்ள போயிடுச்சு.
எல்லாம் போயிடுச்சு. இப்போ கம்பெனியே காணாமல் போயிடுச்சு. நீ அதான் சொல்ற கொடாக்னா என்னது?
ஆமா.
நீ வந்து கேமரா அது கோட்டாக்குடா டேய்,
கொடாக் பேங்க் தான் தெரியும். இத கட் பண்ணி, கட் பண்ணி.
நீ எல்லாத்தையும் கட் பண்ணிடுவ, என்ன மாத்திரம் முட்டாள் மாரி ஆக்கிட்டு நீ டேய் கம்னிரு.
சார் அப்படிலாம் இல்ல சார்.
நீ அடுத்த வாட்டி லைவ் ஃபீடா போடணும், அப்பதான் அங்க உண்மையா நேர்மையா இருக்கும்.
ஐயோ!
4 மணிக்கு வந்து லைவ் ஃபீட் ஆன் பண்ணிட்டு நம்ம உட்காரணும்.
இல்ல. சார் ஓகே சார். ஏதோ ஏதோ டைம் தெரியாம சொல்லிட்டேன்.
இரு இரு. ஸோ அதான் நான் சொல்றேன், நீ வந்து கேமரால இன்ட்ரெஸ்ட் இருக்க, வாழ்க்கை பூரா சின்ன வயசுல கேமரா ஃபோட்டோகிராஃபி வீடியோன்னு உனக்கே கொடாக் என்னன்னு தெரியல, அந்த மாரி நிலைமைக்கு ஆயிடுச்சு.
ம். ம். ஆமா சார்.
ஸோ அந்த மாரி இருக்கும்போது நீ வித்தரணும், சரியா?
ஆமா.
நீ பார்க்குற நோக்கியா ஆச்சு, அது மாரி நீ பார்த்த ஐஃபோன்லாம் வருது, ஸ்மார்ட் ஃபோன்லாம் வருது, நோக்கியா வந்து பண்ண மாட்டேங்கிறாங்க.
ம். பண்ணவே இல்ல. Microsoftலயே இருந்தான்.
ஆமாம் ஆமாம், அதான் ஆமாம், நம்பிக்கை இல்லைன்னா வித்தரணும். மைக்ரோசாஃப்ட் கதியும் அப்படி ஆயிருக்கலாம். ஆனால் நல்ல காலம் அவனுக்காக அவன் தலையெழுத்து சாட் ஜிபிடியில் சத்யன் நடெல்லா உள்ள வந்தார், சரியா?
ChatGPT. ஓப்பன். ஓ!
அவர் வந்துட்டு கிளவுட் கம்ப்யூட்டிங்னு ஆரம்பிச்சாரு.
ம்.
மைக்ரோசாஃப்ட் இதே வந்து கிளவுட் கம்ப்யூட்டிங் தூக்கின்னு போயிட்டாரு. கிளவுட் கம்ப்யூட்டிங் போனாதான் மைக்ரோசாஃப்ட் தப்பிச்சிருச்சு.
அப்படிங்களா? நான் நினைச்சது ChatGPT இருக்கிறதுனால மைக்ரோசாஃப்ட்.
அது இப்போ இது வந்து நான் சொல்ல கதை வந்து ஒரு 5-6 வருஷம் 10 வருஷம் முன்னாடி கதை.
Okay, okay, okay. அப்படியா சார்?
அப்போதான் அவர் காப்பாற்றி விட்டாரு. மைக்ரோசாஃப்ட் இப்படி இருந்தது, ஆமாம், எப்படி எப்படி இருந்தது.
அது தாளிச்சிட்டு இருந்தது.
அவர் உள்ள வந்து அவர் போட்ட இதுல கிளவுட் கம்ப்யூட்டிங் இங்கே போயிடுச்சு. இப்போ அமேசானும் கிளவுட் கம்ப்யூட்டிங் கம்பெனி தெரியுமா? அது நீ நினச்ச அமேசான் வந்து டெலிவரி கம்பெனின்னு, அவங்கள பெரிய பிஸ்னஸ் வந்து கிளவுட் கம்ப்யூட்டிங் அவங்களும்.
ஐயோ! நம்ம நார்மல். ஆமாமா. அப்படிதான் நினைச்சிருந்தோம். ஓ! எனக்கு தெரியாது சார்.
அதுதான் கிளவுட் கம்ப்யூட்டிங் வந்து அது மாரி உனக்கு அது
சார் ஆ ஓகே. இன்னொரு டவுட் எனக்கு இருக்கு சார். எப்படின்னா, இப்ப நான் வந்து ஒரு ஸ்டாக் பேர் சொல்றேன். அத வச்சு நான் சொல்றேன்.
ம்.
2 ஸ்டாக் சொல்றேன். அமரராஜா சரி, கூப்பிடும் சரி. நான் என்னோட இதுல வந்து டப்புன்னு ஏறி என் கண்ணு முன்னாடி ஏறுன பிரைஸ்ல பார்த்த ஸ்டாக் 2மே. அந்த மாரி டைம்ல வந்து நம்ம எக்ஸிட் பண்ணி திரும்பி வாங்குறதுக்கு.
அது நிறைய பேர் கேட்டுருக்காங்க Instagramல.
ம்.
இப்போ வந்து இந்த பேட்டரி இருக்கு, அமர்ராஜ் பேட்டரி.
அமரராஜா பேட்டரி நான் வந்து
ஆமாம், அது வந்து நிறைய பேர் வந்து 800 ரூபாய்க்கு வாங்கினாங்க.
நான் 600க்கு வாங்கிட்டேன்.
ஆமாம், இப்போ வந்து விலை வந்து 1000.
ம். 1600 மேல போயிடுச்சு.
ஆமாம், அப்புறம் கொஞ்சம் கரெக்ட் ஆயிருக்கு இப்போ.
ஆமா. திரும்பி கரெக்ட் ஆயிடுச்சு. நேத்து கரெக்ட் ஆயிடுச்சு. திரும்பி இப்ப 1589 நெனைக்கிறேன் சார்.
ஆமாம், இவ்வளோ கரெக்டாக இப்போ இங்கே இருக்கு இப்போ.
ம்.
கரெக்ட், இவ்வளோ தானே கரெக்டாக இருக்கு.
ஆமா.
இவ்வளோ ஏறித்து, ஆனால் இவ்வளோண்டு கரெக்ட் ஆயிடுச்சு.
ஆமா. இவ்வளோ தான் கரெக்ட்டா இருக்கு. ம்.
ஆனால் எல்லாரும் உடனே என்ன Instagramல கேட்குறாங்க, should we exit battery, battery நாங்கள் வித்துடணுமா?
ம். ம்.
நான் டேய், நீ வாங்கினதே 500 ரூபாய், சரியா?
கரெக்ட் தான் சார். ம்.
800 ரூபேஷ் மாதிரி அங்கே போயிருக்கு.
ம். ம்.
கொஞ்சம் ப்ராஃபிட் புக் பண்ணியிருக்காங்க. அதுக்குள்ள என்னடா இப்படி பயப்படுறீங்க? ஃபண்டமெண்டலாக கம்பெனியில் ஒன்றும் மாறலை. நீ 3 மாதம் பார்த்தாங்கன்னா கம்பெனியில் ஒன்றும் மாறலை, ஓனர் மாறலை, ஆமாம், சிஇஓ மாறலை.
ஆமா. எதுவுமே மாறல. அந்த எலக்ஷன் ரிசல்ட்னால.
ஆமாம், முப்பயும் வந்து நிறைய பேர் ப்ராஃபிட் புக்கிங்னால இறக்கி விட்றாங்க, சரியா?
ம்.
இப்போ அதை போய் வாங்குன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா அது ஆனந்த் சார் சொன்ன மாதிரி அது வைர ஊசியாக மாறியாச்சு, சரி.
அதோட பிரைஸ். ஆமா. இவ்ளோ ரேட்டுக்கு.
ஆமாம், நீ அவ்வளோ பணம் போடுறதுக்குள்ள வேற எங்கேயாவது போடலாம், சரியா?
ஆனா நம்ம வாங்குன ரேட்டு கரெக்ட்டான ரேட்டு. பட் ஆனா இப்போ ம்.
கரெக்டான ரேட்டு. ஆனால் இப்போ நீ பயப்பட வேண்டாம். உனக்கு என்ன தோணுதுன்னா, டேய் இவ்வளோ ஏறிடுச்சு பார்த்தா இறங்கி திருப்பி 500 ரூபாய் ஆயிடுச்சுன்னா எல்லாம் லாஸ் ஆயிடுச்சு.
ம். இவ்ளோ ஏறிடுச்சே. அதனால ஃபர்ஸ்ட்டு வித்து ஆ.
லாஸ் ஆகல, சரியா? உனக்கு 500 ரூபாய் மேலே போயிட்டு திருப்பி 500 ரூபாய் தான் இருக்குது.
அப்படியே இருக்கு.
உனக்கு 1 ரூபாய் கூட லாஸ் ஆகல. ஆனால் ஒரு கனவு கண்டு இருக்க நீ.
புரியுது, புரியுது. சார் இருந்தாலும் பயம் இருக்குல்ல சார் எங்களுக்குன்னு ஒரு பயம். இப்ப நீங்க இதெல்லாம் தெரிஞ்ச ஒரு ஒரு உங்களுக்கும் அதுதான் சார்.
ஏன் பயம் வருது? ஏன் பயம் வருது?
இப்ப இதெல்லாம் தெரிஞ்ச ஒரு நீங்க உங்களுக்கும்.
நீ சொல்லு, ஏன் பயம் வருதுன்னு சொல்லு.
சார் ஏன் பயம் வருதுன்னா, காசு இல்ல சார். நம்ம போட்டுருக்கோம் சார்.
இல்ல, அதனால பயம் வரல.
வேற எதுனால சார் வரும்?
உனக்கு என்ன ஆடுதுன்னு தெரியல, அதனால தான் பயம்.
அதுவும் ஒரு காரணம் தான் சார். சரி ஓகே. அதுவும் கரெக்ட் தான் சார்.
இப்போ நீ ஒரு உன்னை வந்து உன்னை வண்டி ஓட்டவே தெரியாது, சரியா?
ஆமா சார்.
பிளேன் ஓட்ட தெரியாது, வேணா வண்டி ஓட்ட தெரியும், ஆனால் கார் ஓட்ட தெரியாது இல்லை.
ஆ ஓகே. கார் வேணாம். கார் வச்சுக்கலாம் சார். ஆ கார் ஓட்ட தெரியாது.
இப்போ திடீர்னு வந்து உன்னை காரை முன்னாடி உட்காத்தி விடுறேன், உடனே டரு பரு டரு பருன்னு மவுண்ட் ரோட்ல ஓட்டின்னு போறேன், சரியா?
ம். ம்.
உனக்கு வந்து திக்குன்னு இருக்கும்,
ஆமா சார்.
நெஞ்ச பிடிச்சிப்ப.
ஒரு பயம் இருக்கும்.
ஆமா, சரியா?
கார்ல ஓட்ட தெரியாது. ம்.
அது ஏன் பயம் வருது? எனக்கு வண்டி ஓட்ட தெரியாது.
எனக்கு வண்டி ஓட்ட தெரியாது.
ஆமா, நான் ஓட்டுறதை பார்த்து உனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு.
ம்.
டிராஃபிக்கை பார்க்குற, நான் ஓட்டுறதை பார்க்குற, சரியா?
ம்.
நான் ஊன்னு கத்தின்னு இருக்கேன், உனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு, ஏன்னா வண்டி ஓட்ட தெரியாது.
ம். ஆமா சார்.
இதே உனக்கு வண்டி ஓட்ட நல்லா தெரிஞ்சுதான், ஆமா, நீ ஒரு ரேஸ் டிரைவராக இருந்தேன்னா நீ பக்கத்தில் உட்காந்து சொல்ல, சார் ஏன் சார் இவ்வளோ மெதுவா போறீங்க, போங்க, ஓப்பனாக தானே இருக்கு ரோடு, போங்க சார், ஏன் பயப்படுறீங்க, நீ அப்படி சொல்லுவ.
எனக்கு பயம் இருக்காது. எனக்கு இப்படிதான். ஓகே. புரிஞ்சுச்சு.
ஸோ ஏன் உனக்கு பயமா இருக்குன்னா,
அத பத்தி தெரியாது.
ஏன் அமர்ராஜா ஏறித்துன்னு தெரியாது, ஏன் அமர்ராஜா வாங்கினா கூட தெரியாது.
ஆமா சார். ஏன்?
ஆனந்த் சார் சொன்னாரு, நான் வாங்கிட்டேன், சரியா?
ஆ.
ஏதோ அவர் சொன்ன ராசியில இங்கோ ஏறிடுச்சு.
சார் இல்ல சார்.
இப்போ திடீர்னு இன்னைக்கு பாக்குறேன், நான் நினைச்சேன் ஏறிண்டே போயிட்டு இருக்கும்.
அது போயிட்டு இருக்கு சார். அது பக்கம்.
ஆமா, நீங்க 2000 ஆகும், 2000 4000 ஆகும், அப்புறம் 4000 10,000 ஆகும், அப்படியே ஏறிட்டே போயிருக்கும் நான் நினைச்சேன்.
அதுதான் சார். அதான்
இது ஏதோ திடீர்னு வந்து இன்னைக்கு ரெண்டு நாள்ல வந்து ஒரு 500 ரூபாய் கம்மியா கூட இல்ல, வர ஒரு 100 ரூபாய் கம்மியா இருக்கு, ஒரு 200 ரூபாய் கம்மியா இருக்கு, ஐயோ வித்துடணுமா?
<unintelligible> ஒரு இல்ல சார். அதுதான் சார் இப்ப நீங்க சொல்றது கரெக்ட் தான். உங்களுக்கு அதாவது தெரிஞ்சவங்களுக்கு அந்த பயம் இல்லாதது வேற, தெரியாதவங்களுக்கு பயம் அதிகமா தான் இருக்கும்.
இதே ரிவர்ஸா சொல்றேன்.
ம்.
கியூபிட் நீ சொன்னியே, ஆமா, அது ஆன்சர் வித்துடுங்கிறது.
ஆ கூப்பிடு. ஆமா வித்துருன்றது.
ஆனா நிறைய பேர் விற்க மாட்டேங்கிறாங்க.
அதோட கம்பெனி வந்து ஏன்னா அது அது ப்ராஃபிட் எங்கேயோ போயிடுச்சு.
ஏன்? அதனால தானே ஆன்சர் சொல்ல.
இன்னும் கூட மேல போகும்னு நம்பிக்கை இருக்கு நெறைய பேருக்கு.
இப்போ திடீர்னு அது விழுந்து ஜீரோ ஆயிடுச்சுன்னா அப்போ இப்போ கேட்க மாட்டேங்கிற ஆனந்த் சார் சொல்லுது.
அது நம்மளுக்கு பொறுப்பு இல்ல. <chuckles> அது கரெக்ட் தான் சார்.
இப்போ வந்து சொல்றாரு வேண்டாண்டா, இந்த கம்பெனி சரியா இல்லை, ஏதோ ரிஸ்கா இருக்கு, வேண்டாண்டா வேண்டாண்டாங்கிறாரு.
அது கொஞ்சம் ரிஸ்க்கு. ஆமா. உள்ள சில குழப்படி இதெல்லாம் இருக்கு.
ஆமா, ஏதோ எனக்கு பார்க்கறதுக்கு சரியா இல்லை, மோப்பமே சரியில்லை, விட்டுடலாம் வேண்டாங்கிறாரு. ஆனா நீ ஆமா நீ என்ன போன சார், சார் என்ன சார் நீங்க இவ்வளவு தூரம் வந்துட்டோம் சார்.
அந்த வரைக்கும் பாய் எடுத்துட்டு போடான்றாங்க நெறைய பேரு. இது நான் 10 7 மடங்கு வந்துருச்சு சார் ப்ராஃபிட்டு.
ஆமா ஆமா, நான் என்ன சொல்ல, சரி பரவாயில்ல, லாஸ் ஆனாலும் பரவாயில்ல சார், கொஞ்சம் இறங்கினா நான் வித்துடுறேன்.
வித்துடுறேன். அது வரைக்கும் நிக்கிறோம்.
ஆனா அது வரைக்கும் நான் வெயிட் பண்றேன். திடீர்னு ஒரு 50% ஆனா நான் இன்னும் ப்ராஃபிட்ல தான் இருக்கேன் சார், அப்போ விற்கிறேன் சார்.
ஓகே.
தப்பா இருக்கலாம்ல, அவரும் ஹியூமன் தானே, அவரும் மனிதன் தான், தப்பு பண்ணலாம்ல, ஸோ வேண்டாம். அப்போ உடனே அப்படி ரிவர்ஸ் வச்சு அப்படி பேசுவீங்க.
அதெல்லாம் வச்சு அப்பயே சொல்லியிருக்கலாம்ல. அந்த மாரி.
அது ஆயிருக்கு நிறைய வாட்டி. நிறைய பேர் Instagramல வந்து என்கிட்ட தான் சொல்லுவாங்க, இது வேற ஏதோ ஒரு ஸ்டாக் ஒன்று இது மாதிரி தான் இருக்கு.
ம்.
அவரை விற்கும்போது சொல்லும்போது வினோத் ட்ரேடர் சொன்னார் வித்துடுங்கன்னு, அவர் விற்கல, பிடிச்சிட்டு இருந்தாரு, பயங்கரமா லாஸ் ஆயிடுச்சு.
ம். ம்.
வேற ஸ்டாக் இது, இந்த ஸ்டாக்னு மறந்து போச்சு.
ம்.
அதே ஆள் திருப்பி வினோத் ட்ரேடர்னு நீங்க எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் அழுத்தமா சொல்லியிருக்கணும்.
அழுத்தம் குடுத்துருக்கோம். பண்ணியா பண்ணு அந்த மாரி.
இதுக்கு மேல என்னத்த அழுத்தம் சொல்ல முடியும்? வீடியோ வீடியோவா போட்டு வித்துரு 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 வித்துன்னு சொல்லிட்டு இருக்கோம். அப்போ வேண்டாம் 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 வேண்டாம்னு வச்சுக்க. இப்போ லாஸ் ஆன பிறகு சார் என்ன சார் நீங்க இன்னும் கொஞ்சம் கையை எடுத்து அப்படியே பண்ணு, நீ பண்ணு, யார் அதெல்லாம் செய்ய முடியும்?
அதான் சார். ஓகே சார். புரிஞ்சுச்சு சார்.
சாரி சரியா? ஸோ விற்கிறது வந்து ஒன்று வந்து கம்பெனியில் ஏதோ பிஸ்னஸ் கோளாறு இருக்கு, ஓனர் கோளாறு இருக்கு, இல்லைன்னா இண்டஸ்ட்ரியே மாறிடுது, அதெல்லாம் விற்கிறதுக்கு ரீசன்.
ம். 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 ம்.
சரியா? இதெல்லாம் ஸ்டாக் பிரகாரம்.
ம்.
இன்னொன்று ஸ்டாக் பிரகாரம் என்னன்னா, வேற ஏதாவது ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி வந்திருக்கு.
ம். அத விட அதே அதே செக்டார்ல வேற கம்பெனி.
இப்போ அமரராஜா பேட்டரி நீ பிடிச்சி வச்சுருக்கல, இப்போதைக்கு அது வளர போறல.
ம். ம்.
சரியா? இப்போ 1500 ரூபாய் ஆயிருக்கு.
ஆயிரமா ரூ. 1500.
சரியா?
ம்.
மிஞ்சி போனால் இன்னும் ஒரு வருஷத்துல மேலே கீழே மேலே கீழே போய் வேணா வரலாம் 2000 ரூபாய், இல்லாட்டா 2000 ரூபாய் கம்மியாக இருக்கலாம்.
ம். ஒரு ரூ. 2000 வந்துரும் போல. ம். ம்.
ஆனால் இப்போ இன்னொன்று ஒன்று ஷேர் இருக்கு, அது போ 100 ரூபாய்க்கு வித்துட்டு இருக்கு.
அதே மாரி கம்பெனி. ஆ ஓகே, ஓகே.
பேர் சொல்ல வேண்டாம். அப்புறம் உடனே நம்ம ஜனங்க அது உடனே அதுக்கு அந்த கம்பெனி வாங்கிட்டான்னு வாங்கிப்பாங்க.
ஆமா, ஆமாமா. ம்.
ஒரு ஏபிசி கம்பெனி இருக்கு, அது 100 ரூபாய்க்கு போடுது.
ஆமா. ம்.
அது வந்து பயங்கரமா அண்டர் வேல்யூ இருக்கு. ஆனந்த் சார் சொல்றது அது அந்த 100 ரூபாய் வந்து 400 ரூபாய் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆமா. ம். இருக்கு. அப்ப நம்ம என்ன பண்ணுவோம்? அந்த வித்துட்டு.
அமிர்தா பேட்டரி எடுத்துட்டு இதில் போடுவோம்.
இதுல போட்டுற வேண்டியது தான்.
ஆமாம், ஏன்னா இது வந்து 4 மடங்கு வளரும்.
ஆமா. ஓகே. புரியுது, புரியுது.
ஒரு 100 ரூபாய் வந்து 400 ரூபாய் ஆகிடும்.
ம்.
அது வந்து உன்னோட 1500 ரூபாய் வந்து இன்னும் மிஞ்சி போனால் 2000 ரூபாய் தான் ஆக போகிறது.
புரியுது சார், புரியுது சார், புரியுது சார்.
இல்லை இன்னும் பொட்டன்ஷியல் இருக்குது. ஸோ நீ அதுலேயும் தூக்கி இதில் போடுவ.
அது போட்டுறலாம்.
இதுதான்
அதுலயும் லாபம் கிடைச்ச மாரி இருக்கும். இதுல திரும்ப லாபம் நமக்கு கிடைக்கும்.
கரெக்ட். ஆனால் ஆமாம், ஆனால் இது வந்து உனக்கு புரியணும்.
டபுள் லாபம்.
நான் சொன்னது மாதிரி உனக்கு வண்டி ஓட்ட தெரியணும்.
ஓகே, ஓகே. புரியுது. ம். ம்.
அப்போதான் உனக்கு தைரியமாக நீ செய்ய முடியும்.
ஆமா, கரெக்ட் தான். நம்ம வண்டி பயந்துற மாரி ஆயிடும்.
இல்லாட்டா நீ வந்து ஆமாம் 2 மூவிங் கார்ல வந்து டேய் நீ பயப்படாம அந்த வண்டி குதிடா அப்படின்னா நீ வந்து என்ன சார் நீங்க இப்படி பேசுறீங்க, 2 பேரும் மூவிங்ல இருக்கீங்க, என்ன இவ்வளோ ஸ்பீட்ல போறீங்க, நீங்க இங்கேருந்து அங்க குதிங்கிற.
நான் ஏன் சார் குதிக்கணும்?
நான் சொல்றேன் டேய் நீ பயப்படாதடா, நான் பயப்படாம நீ குதி.
கஷ்டம் தான். ஆனா அது ஓட்ட தெரிஞ்சிருச்சுனா நம்ம தைரியமா குதிக்க வேண்டியது தான்.
ஆமா, உனக்கு அது பழக்கமா இருந்ததுன்னா தெரியும், 2 வண்டி ஒரே ஸ்பீட்ல போயிட்டு இருக்கு, ஒன்றும் ஆகாது, நான் இங்கேருந்து அங்கே நான் குதிச்சேன்னா ஒன்றும் அந்த தைரியம் இருக்காது.
ம். ம்.
சரியா?
ம்.
ஸோ அது இன்னொன்று ரீசன் விற்கிறதுக்கு. ஒன்று வந்து பிஸ்னஸ் மாதிரி இருக்கு, ஆமாம், இல்லைன்னா இன்னொன்று பெட்டர், ஆமாம், இன்னொன்று நல்ல இடம் இருக்குது பணம் போடுறதுக்கு.
ம். பிசினஸ் மார்க்கெட்டு மேனேஜர் ஓனர்ஸு. ம்.
இதெல்லாம் கம்பெனி ரிலேட்டட்.
ம்.
பாக்கி ரீசன்லாம் வந்து உன்னோட சொந்த ரிலேஷன். மீனிங் வந்து உனக்கு ஏதாவது உன்னோட வாழ்க்கை நிலைமை மாறிடுது, உனக்கு பணம் அவசரமாக தேவை.
ம். இல்ல ஆத்திர அவசர தேவை, ஏதாவது ஒரு சேவைக்கு.
இல்லாட்டா நீ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் கோல் வச்சிருந்த, இவ்வளோ பணம் நான் சேர்த்துட்டு நான் வண்டி வாங்க போகிறேன், இவ்வளோ பணம் நான் வீடு வாங்க போகிறேன், சரியா?
ஓகே. ம். அந்த காச வச்சு வீடு வாங்கணும். ஓகே.
ஆமாம், இவ்வளோ பணம் நான் சேர்த்தா நான் வந்து நம்ம கிருஷ்ணா ப்ரோ மாரி நான் தாய்லாந்து போகிறேன், சரியா?
ம்.
அந்த மாதிரி ஆமாம், அதான் ஒரு ஆசை இருக்குது.
தாய்லாந்தா? நல்லா தான் இருக்கும்.
உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, நீ தாய்லாந்துலாம் போக முடியாது, சரியா?
சார் கல்யாணம் ஆகுது சார், என்ன சார் இது நியாயமே இல்ல சார்.
வெக்கமா இரு, சரியா? ஆமாம், அதுக்குதான்டா டேய் டேய் என்ன நியாயமே இல்லை. அவன் போனான் பின்னாடி இருக்கான் வேற கேமரா முன்னாடி சிரிச்சு ஜாலியா அவன் போனான்.
சார் அது என்ன சார் கல்யாணம் ஆன சார்.
உனக்கு நீ தாண்டா மீத்த வாரத்துக்கு முன்னாடியே நீ காதல் பண்ணிட்ட, அது உன் தலையெழுத்துடா, அது எங்களை திட்டாத, எங்களை திட்டாதடா அதுக்கு.
அதெல்லாம் சார் சார் அதெல்லாம் கரெக்ட் சார். பட் ஆனா தாய்லாந்துன்றது ஒரு ஒரு ஊர் தான் சார். அதுல யார் வேணா போலாமே சார்.
நம்ம ஜனங்களுக்கு தெரியும்.
இதுல என்ன சார் நியாயம்? சார் அதான் சார்.
ஸோ அது ஒரு கோல், நீ இன்வெஸ்ட்மெண்ட் கோல் ஒன்று வச்சிருந்த, அந்த கோல் வந்துடுது, அப்போ நீ விற்கிற.
ம். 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 ஓகே.
ஸோ இதான் எக்ஸிட், சரியா?
ம்.
ஒன்று கம்பெனி ஏதோ ப்ராப்ளம், இல்லை இண்டஸ்ட்ரியில் ஏதோ மாறிடுது, இல்லாட்டா வேற ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, இதோட நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி வளர்றதுக்கு, பணம் வளர்றதுக்கு, இல்லாட்டா உனக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் கோல் அச்சீவ் ஆயிடுது.
ம். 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 இத விட நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. ம். ம். அது ம்.
இந்த 4 ரீசனுக்கு நீ எக்ஸிட் பண்ணலாம்.
ஓகே.
எங்கள் அண்ணனை கேட்டேன்னா அவர் எக்ஸிட்டே பண்ண விட மாட்டார், பண்ணவே பண்ணாத.
பண்ணாதன்னு ம்.
சரி, வாரன் பஃபெட் அப்படி தான். நீ வந்து வாரன் பஃபெட்டா ஆகிறதுக்கு
பட் ஆனா வாரன் பஃபெட்டே கூட இந்த ஒரு நியூஸ் பேப்பர் கம்பெனி ஒண்ணு வச்சிருந்தார்ல சார்.
கரெக்ட், வாஷிங்டன் போஸ்ட் வித்துட்டாரு.
அது அவருக்கு லாஸ் தான்.
ஏன் நான் சொன்ன ரீசன் ஃபர்ஸ்ட் 3 ரீசன், இண்டஸ்ட்ரி மாறிடுத்து, வேற ஆமாம் ஃபியூச்சர் வேற மாதிரி போயிடுச்சு, அப்புறம் வேற இந்த பணத்தை எடுத்து வேற எங்கேயாவது போட்டால் பெட்டர் ப்ராஃபிட்னு எடுத்துட்டாரு.
ம். ஆமா. ஃபியூச்சர் வேற மாரி இருக்கு. ம். ம்.
ஆனால் அவர் வந்து அவர் சொந்தமாக வேணும்னு எனக்கு பணம் வேணும்னு எடுத்ததே கிடையாது.
ஆமா. அது ஒண்ணு உண்மதான். அது வேற வழி இல்லாம அது போகுதுன்னு சொல்லிட்டு அது நம்ம இருக்காரு.
ஆனால் அவரை மாதிரி இருக்க முடியாது. நீ அவர் காலையில் வந்து $3க்கு டிஃபன் சாப்பிட்றாரு, சரியா? ஒரு 20 வருஷம் முன்னாடி வாங்கின வண்டியை இன்னும் ஓட்டின்னு இருக்காரு.
ஓட்டின்னு இருக்காரு.
அவர் வந்து 1970s வாங்கின வீட்டில், 1970s வாங்கின வீடுக்குள்ளேயே இன்னும் உட்காந்துருக்குது.
ஆமா சார். அதான். எனக்கு அதான் கேள்விப்பட்டேன். வாரன் பஃபெட் வந்து ஃபர்ஸ்ட் பில்லியன் ஒரு 1 பில்லியன் வாங்குனது 50 வயசுலயாம் சார்.
ஆமாம்
அதுக்கப்புறம் 62ல வந்து 2 பில்லியன் வந்துச்சாம். அதுக்கப்புறம் 90 இப்ப அதுக்கப்புறம் 92லேருந்து 100 பில்லியன் வச்சிருக்காராம். பிளஸ் 100 பில்லியன் ட்ரஸ்ட்டுக்கு விட்டாராம்.
ஆமாம். அது வந்து எப்படின்னா, ஃபர்ஸ்ட் 10 lakhs சம்பாதிக்கிறது வந்து கஷ்டம்.
ம்.
அந்த 10 lakhs எடுத்து 1 கோடி பண்ணது வந்து ரொம்ப ஈஸி. அந்த 1 கோடி எடுத்து 10 கோடி பண்ணது ரொம்ப ஈஸி.
அந்த 1 கோடி ரொம்ப ஈஸி. 10 கோடி 100.
அந்த 10 கோடியை தூக்கி ஒரு 100 கோடி ஆக்குது, அது ஒரு ஈஸி.
அதான் சார்.
சரியா? இதுல என்ன புரியணும்னா, அது ஏன் கஷ்டம் தெரியுமா?
அந்த 10 லட்சம் சம்பாதிக்கிறது தான் கஷ்டம்.
உனக்கு அந்த 10 லட்சம் சம்பாதிக்கிறதுக்குள்ள நீங்க செலவு பண்ணணும், செலவு பண்ணணும், செலவு பண்ணணும், செலவு பண்ணணும்னு தோணும்.
ஆமா சார். நீங்க வேற தாய்லாந்து ஞாபகப்படுத்தி விட்டீங்க.
சரியா?
மைண்டுக்குள்ள ஓடின்னு இருக்கு தாய்லாந்து.
எங்க அம்மா அப்பயும் தான் சொல்லுவாங்க, பணம் சேர்க்கறது ரொம்ப ஈஸி, செலவு பண்ண.
ஆமா, செலவு பண்றதுக்காக.
ஆமா, செலவு பண்ணாது. நீ செலவு பண்ணாம இருந்தேன்னா பணம் சேர்ந்துட்டே இருக்கும்.
செலவு பண்ண செலவு நிச்சுனாலே பணம் வந்துரும் ஆட்டோமேட்டிக்கா.
சரி, புரிஞ்சிடுச்சுல?
சாமிய தூக்கிடுவோம்.
இப்போ 4 ரீசன், இந்த 4 ரீசன் என்ன வருதோ நீ வைக்கலாம், நீ Exit பண்ணலாம்.
ம். Okay sir. ம்.
இந்த 4 ரீசன் உப்பானா வரலாம்.
ஆமா.
சரியா? 10 வருஷம் கழிச்சு வரலாம், இல்லாட்டா ஒரு வருஷம் கழிச்சு கூட வரலாம், இல்லைன்னா ஒரு 6 மாசத்துக்கு கூட வரலாம்.
ம். ம். அது கால சூழ்நிலை அதுக்கு ஏத்த மாரி.
ஆமாம், திடீர்னு வந்து இப்போ அமரராஜா பேட்டரியில் வந்து ஓனர் ஏதோ மாறி இருக்குது, ஏதோ ஒரு கூதல் மாரி நடந்துருச்சு, ஐ மீன் ஏதோ நியூஸ் வரும்போது ஆன்சர் சொன்னாலும் சொல்லுவார், ஏய் வாண்டாண்டா யாரெல்லாம் அமரராஜ் பேட்டரி வச்சுருக்கீங்களா கொஞ்சம் யோசிங்க அப்படின்னு சொன்னா சொல்லுவார்.
ம். ம். ஆ.
அப்போ நீ யோசிக்கணும்.
ம். Okay, okay. சரி சார்.
எனிவே, இந்த வீடியோ பார்த்தது மிக்க நன்றி. இந்த வீடியோலேருந்து ஏன் எக்ஸிட் பண்ணணும், இப்போ எக்ஸிட் பண்ணணும்னு உங்களுக்கு புரிஞ்சதுன்னு ஒரு நம்பிக்கையில் இருக்கும். உங்களை இப்போ நாங்கள் எக்ஸிட் பண்ண சொல்லலை. அமர்ராஜா பேட்டரி இருந்தால் சரிங்களா, ஆனந்த் அட்வைஸ் கேட்குறவங்களாம் ஆனந்த் அட்வைஸை ஃபாலோ பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் நம்ம கார்த்தி மாரி வண்டி ஓட்ட தெரியுமோ வண்டி ஓட்டின்னு போங்க.
ஆ.
ஓட்டும் போது பெல்ட் போட்டுன்னு பொறுமையாக, ஆமாம், பத்திரமா போங்க.
பத்திரமா போங்க.
அவசரப்பட்டு பெல்ட் போடாமல் அவசரமாக ஓட்டிடாதீங்க.
Okay sir.
இந்த வீடியோ பார்த்தது மிக்க நன்றி. அடுத்த வீடியோவில் உங்க சந்திக்கிறியா?
சந்திக்கிறேன். சந்திக்கிறேன். சந்திப்போம்.
சரி, கார்த்தியோட இன்ஸ்டாகிராமில் கீழே போய் அவர்கிட்ட கேள்வியெல்லாம் கேளுங்க, ஃபாலோ பண்ணுங்க கார்த்தியை. சீக்கிரம் உங்களை பார்க்கணும். பாய்.
பாய்.